உலகமெனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன், உரிமையுடன் வாழ்ந்திடும் வாழ்க்கையில் உங்களில் ஒருவன். ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது இதயங்கள் தெளிவாக. ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது இதயங்கள் தெளிவாக. உலகமெனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன், உரிமையுடன் வாழ்ந்திடும் வாழ்க்கையில் உங்களில் ஒருவன். அற்புதமானவர்களே, இந்த நான்கு ஒரு சிந்தனையோடு தான் இந்த பதிவை துவங்குறேன். பாருங்க, உலகமெனும் நாடக மேடைன்றது ஷேக்ஸ்பியர் ஒரு வார்த்தை, அந்த வாக்கியம் உங்களுக்கு தெரியும். அதில் ஒரு நடிகை நம்ம எல்லாரும்ன்றது அவருடைய சொன்னது தான். உரிமையுடன் வாழ்ந்திடும் வாழ்க்கையில் உங்களில் ஒருவன், ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது இதயங்கள் தெளிவாக. இது எம்ஜிஆருடைய சிரித்து வாழ வேண்டும் படத்தில் புலவர் புலமைப்பித்தன் எழுதின பாட்டு. பாருங்க, உரிமையுடன் வாழ்ந்திடும் வாழ்க்கையில் உங்களில் ஒருவன். இந்த நினைப்பு தான் நம்மக்கிட்ட கிடையாது. நாம் என்ன நினைக்கிறோம், நமக்கு மட்டுமே இந்த உலகம் பிறந்திருக்குது, நமக்காகவே இந்த உலகம் இருக்குது, நமக்காக தான் மற்றவங்களுக்காக நினைக்கிறோம். ஆனால் மற்றவங்களுக்காகத்தான் நாம் உங்களில் ஒருவன்னு வார வாழ்க்கையை திரு mgr அவர்கள் தான் வாழ்ந்தார். அதுவும் எப்படி, உரிமையுடன் வாழும் வாழ்க்கையில் உங்களில் ஒருவன் சொல்கிறார் பாருங்க. ஆடுவது கடமையின் நினைவாக. என்ன கடமை? என்ன நாம் செய்ய வேண்டிய பணி என்ன, நம்ம செய்ய வேண்டிய சேவை என்ன? பாடுவது இதயங்கள் தெளிவாக. இந்த எண்ணம் எந்த நடிகர்களுக்குமே இல்லை. திரு சிவாஜி கணேசன் ஐயா அவர்களை வந்து அவங்களுடைய காலத்தில் mgr இருந்ததால் அவர் பேரலா அவர் சொல்லாமலேயே அவருடைய ஈக்குவலாக இருந்தார். எம்ஜிஆருக்கு ஈக்குவலாக அவருடைய பாடல்கள்லாம் அப்படி தான் இருந்தது. ஏன்னா அவர் அந்த அந்த காலகட்டத்தில் இருக்கும்போது அதை தாண்டி அது கீழே வர முடியாது. ஆனால் இப்போ பாருங்கள், பாட்டே இல்லை சினிமாவில். எல்லாம் சொல்லுவாங்க பாட்டே இல்லாமல் எடுக்கிறது, அது அந்த கல்ச்சர். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆங்கில படங்களில் பாட்டு இருக்குதா, அங்கே இருக்குதா, அங்களோட வாழ்க்கை கலாச்சாரம் பார்த்தீங்களா நீங்கள்? அந்த கலாச்சாரமே உங்களால் நம்ம யோசித்து பார்த்தா கூட நம்மளால் வாழ முடியாது. ஏன்னா தமிழ் கலாச்சாரம் பாட்டு முதல்ல கருவறையிலிருந்து நம்ம வெளி வந்தது கல்லறை மூடுற வரைக்கும், நமக்கு ஒப்பாரி வரைக்கும், தாலாட்டிலேருந்து ஒப்பாரி வரைக்கும் பாட்டு தான். அதான் சொன்னார், ஆடுவது கடமையின் நினைவாக பாடு. ஆடுவது என்ன, வெறும் ஆட்டம் மட்டும் இல்லை, நாடகம், கூத்து, என்ன ஒன்றா சொல்லிக்கங்க. வாழ்க்கையே ஒரு நாடகம் தான், வாழ்க்கையே ஒரு கூத்து தான். ஆடுவது கடமை நினைவாக, பாடுவது இதயங்கள் தெளிவாக. நம்ம மற்ற இதயங்கள் தெளிவாகணும். அந்த வகையில் இன்றைக்கி அந்த சிந்தனையோடு தான் இதை பாடுறாங்க. என்ன காரணம்னா, நாங்கள்லாம் மதிக்கிற ஒரு கிளாசிக்கல் டைரக்டர் திரு ஸ்ரீதர் சார் அவர்கள், அற்புதமான இயக்குனர். அதாவது ஒரு கிளாசிக்கல் டைரக்டர்னு சொன்னால் சில பேர் தான் குறிப்பிடுவோம். அதில் வந்து அவர் ஒருத்தர் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணுற டைரக்டர் வந்து திரு கே பாலச்சந்தர். அதுக்கப்புறம் தெரியும் உங்களுக்கு மற்றவங்களாம் இருந்தாங்க. ஆனால் அந்த காலத்தில் ஸ்ரீதர் சார் கலைப்படங்கள், அவரோட படங்கள்லாம் சாதாரண படங்களே கிடையாது.
அவர் பாருங்க, திரு mgr அவருடைய கூட இருந்த அனுபவத்தை சொல்கிறார். ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது அந்த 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 அதெல்லாம் அங்கே படிக்கிற போது. நான் அவரை பற்றி கூட 2 பதிவு போட்டிருக்கேன். உரிமைக்குள்ள பற்றி ஒரு பதிவு போட்டேன். அப்புறமா அவரோட வாழ்க்கையில் எவ்வளோ பண்ணியிருக்காருன்னு போட்டேன். அவரும் சிவாஜி சாரும் நடிக்கிற போது mgr வந்து பண்ணாருன்னு சொல்லிட்டு கூட ஒரு சில பதிவுகளுக்கு முன்னால் போட்டேன். ஆனால் அவர் பாருங்கள், முதல் முதல் சந்திப்பை சொல்கிறார். நான் வந்து அப்போ தான் 4-5 படம் பண்ணியிருக்கிறேன். அவர் சொல்கிறார், 4-5 படம் தான் பண்ணியிருக்கேன். எங்கள் யூனிட்டுக்கு ஒரு மதிப்பு மரியாதை வந்த நேரம் அது. நான், Thiru A Vincent cameraman, P Madhavan director அசிஸ்டண்ட்டாக இருந்தவர். அப்போ PN Sundaram வின்சென்ட்டுடைய அசிஸ்டண்ட்டாக இருந்தவர். அவரும் பெரிய ஆள். நாங்கள்லாம் ஒரு யூனிட்டாக இருந்து இப்போ தான் 4-5 படம் நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம். அந்த சமயத்தில் அன்று சிந்திய ரத்தம் அப்படின்னு ஒரு படம், அந்த படத்துக்கு தான் திரு mgr அவர்களை நாங்கள் புக் பண்ணுறோம். நல்லா கவனிங்க, அந்த படம் தான் சிவந்த மண்ணா ஆச்சு. அந்த படம் 2 நாள் ஷூட்டிங்கு. அந்த 2 நாள் ஷூட்டிங்கில் முதல் முதல்ல திரு mgr அவர்கள் வராரு. அந்த பண்பை சொல்கிறாரு ஸ்ரீதர் சார். இந்த இடத்துல நடித்த எம்ஜிஆருடைய பண்பை விட ஸ்ரீதர் சார் வெளிப்படுத்தின பண்பு இருக்குது பாருங்கள். 2 நாள் ஒரு நடிச்சுட்டு அதில் அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடோ ஏதோ வந்திருக்குது. அதை சொல்லக்கூட இல்லை அவங்க, இவரும் சொல்லலை அவரும் சொல்லலை. பாருங்கள், அதை அந்த நிலையில் கூட திரு ஸ்ரீதர் சார் சொல்கிறாரு, முதல் நாள் பார்க்குறேன், பார்த்த உடனே யோசிக்கிறேன், நாம் இளைஞர், இப்போ தான் ஒரு 4 படம் பண்ணியிருக்கிறோம், எப்பேற்பட்ட நடிகர் அந்த அப்போவே அவர் வந்து 100 நாள் 200 நாள்னு புரட்சி நடிகருடைய அவர் நடிக்கிறதுக்காகவே ஓடிய பெரிய சகாப்தம் பண்ணவர், சரித்திரம் பண்ணவர். அவர் வராரு. வந்த உடனே நான் நினச்சேன், அவர்கிட்ட போய் பேசுறதுக்கோ நடிக்கிறதுக்கோ இப்படி நடிங்க அப்படி நடிங்கன்னு சொல்கிறதுக்கு யோக்கியதே எங்களுக்கு கிடையாது. நல்லா கவனிங்க, அவர் அந்த காட்சியோட சொன்னோம்னா போதும் அவர் நடிச்சிருவாருன்னு சொல்லிட்டு நான் முதல் நாள் என்ன பண்ணுறேன், அவர் ஒரு புரட்சி ஒரு கேரக்டர், அவர் வந்து ஒரு அங்கே இருக்கிற ஆட்சிக்கு எதிராக மக்களை திரட்டுறது, திரட்டி ஒரு கடல் கக்கிற மாதிரி ஒரு வசனத்தை பேசி நடிக்க வேண்டிய கேரக்டரை அதை தான் நான் முதல் நாள் எடுத்தேன். எடுத்துட்டு சரி போய் உட்காருவான்னு பார்த்தா, எடுத்துகிட்டு போய் வந்த உடனே என்ன சொல்கிறாரு, என்னிடமிருந்து எல்லார்கிட்டையும் கேட்குறாரு, நல்லா இருந்ததா நல்லா இருந்ததா, வேணும்னு எடுத்துக்கலாம், நல்லா இருந்ததா நல்லா இருந்ததான்னு கேட்குறாரு. எனக்கு புரியலை, என்னடா இது, எப்பேற்பட்ட நடிகர், அவர் வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர் ஏன் இப்படி கேட்குறாருன்னு ஒரு முறை நினச்சேன். மறுபடியும் மறுபடியும் கேட்கும்போது ஒவ்வொரு ஷாட்டுக்கும் கேட்கும்போது தான் நினச்சேன், ஓ அப்போ தான் அந்த எண்ணம் எனக்கு வந்தது. ஓ இவர் வந்து ஒரு விஷயம் தெரியாதவங்க கிட்ட போய் போனோம்னா அவங்ககிட்ட சொன்னால் ஓகே ஓகேன்னு சொல்ல போகிறாங்க, அதே சமயத்தில் நம்ம நடக்கிறது நம்ம நடிக்கிறது நமக்கே தெரியுன்ற மாதிரி அவர் கேட்க மாட்டார். ஆனால் இங்கே அவர் ஏன் கேட்குறாருன்னு அப்போ தான் யோசனை பண்ணேன். நாம் இன்னும் நிறைய கலையை கற்றுக்கணும், இந்த புது கலைஞர்கள்கிட்ட, இந்த வெற்றி பெற்ற கலைஞர்கிட்ட நாம் இன்னும் தெரிஞ்சுக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆர்வத்தோட அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது, அவங்க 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 என்ன மாதிரி இருக்கிறாங்கன்றத நம்ம அவங்க கூட சேர்ந்து தான் அதை பண்ணிக்கணுன்ற ஒரு பெரிய ஆர்வம் உடைய நடிகராக தான் நான் அன்றைக்கி அவரை பார்த்தேன். அசந்து போயிட்டேன். அவர் சொல்கிறாரு, கேட்கவே தேவையில்லை, அந்த அருகதை எங்களுக்கு கிடையாது. ஆனாலும் ஒவ்வொரு ஷாட்டு முடிஞ்ச உடனே அவர் வந்து வந்து கேட்டது வந்து பிரமிக்க வைக்கிற மாதிரி இருந்தது. இவர் ஏன் இப்படி கேட்குறாருன்னு அப்போ தான் யோசனை பண்ணேன். தெரியாதவங்க கிட்ட போய் நடித்தோம்னா அவங்க ஓகே ஓகேன்னு சொல்ல போகிறாங்க, கேட்டு பிரயோஜனமே இல்லை. ஆனால் இவங்க கிட்ட புதுசு புதுசாக கற்றுக்கணும், இந்த கலைஞர்கிட்ட வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க எப்படி நினைக்கிறாங்க, அதன் மூலமாக நம்ம இன்னும் என்ன மெருகேற்றிக்க முடியும் அப்படின்னு ஒரு அதீத ஆர்வமுடைய ஒரு இளைஞராக தான் அன்னைக்கு நான் அவரை பார்த்தேன். அப்படிப்பட்ட ஒரு திரு புரட்சித் தலைவர் mgr சொல்லி, புரட்சி நடிகர் mgr சொல்லிட்டு சொல்கிறாரு. 2 நாளில் அந்த படம் நாங்கள் ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் அது கொண்டு போக முடியல. அதுக்கப்புறம் தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு உரிமை குரல் படம் ஒரு எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தது. அதை பற்றிலாம் நான் நிறைய பேசியிருப்பேன், நிறைய தெரியும். அந்த சமயத்தில் அவர் சொல்கிறார், அந்த உரிமை குரல் படம் நான் எடுக்கிறதுக்கு முன்னால் அவருடைய படங்களை பார்த்தேன். அவர் இயக்குன நாடோடி மன்னன், அடிமை பெண் அவர் தான் இயக்குன்னு சொல்கிறார். கே சங்கர் தான் டைரக்டர், பட் அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணி பண்ணதால அவர் சொல்கிறார், அவர் இயக்குன நாடோடி மன்னன், அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன், இந்த 3 படத்தை நான் பார்த்தேன். பார்த்து பிரமிச்சிட்டேன். என்ன மாதிரி ஷார்ட்டு டிவிஷன் பண்ணியிருக்கிறாரு, ஒரு அந்த அந்த சீக்வன்ஸோடைய கோணங்களை வந்து எப்படி அமைச்சிருக்கிறாரு, அது மட்டும் இல்லை கேமராவை கையில் வச்சுக்கிட்டு அந்த கற்பனையை எப்படி வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறாருன்னு பார்த்து 3 படம் நான் பார்த்த உடனே, அதுவும் பர்டிகுலராக அடிமை பெண்ணையும் உலகம் சுற்று வாலிபன் படத்தையும் பார்த்துட்டு நான் திணறிட்டேன்றார். அப்படியே குறிப்பிடுறார், நான் திணறிட்டேன். அதாவது எப்படி இந்த ஒரு மாயாச்சாலத்தை இவர் பண்ணார், எப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உரிமைக்குள் எடுத்தேன். எடுத்த உடனே பெரிய வெற்றி பெற்று போச்சு. அந்த வெற்றி பெற்ற பிறகு அதனுடைய அனுபவங்களை கூட நம்ம சொல்லியிருக்கோம், சொல்ல தேவையில்லை. அதுக்கப்புறம் தாண்டி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய கடைசி படம் நான் இயக்குன மீனவ நண்பன். அந்த படம் மிற்காராவில் தான் ஷூட்டிங் நடந்தது. அங்கே ஒரு கடைசி அவர் ஜூன் மாதம் 1977 எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்க. அறிவித்த உடனே என்ன பண்ணிட்டாரு அவர், அங்கே ஒரு சாங்கும் 2 சீன் தான் எடுக்க வேண்டியிருந்தது. அது மட்டும் ஒரு 6 நாள் புடிச்சிட்டு வந்துட்டார். கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது. இங்கே பார்த்தா எங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம் இருந்தது, என்னடா இது இப்படி ஆயிடுச்சே, அவர் வேறு வந்து ஜெயிச்சிட்டாருன்னா அது என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு ஒரு துடிப்பில் தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் பாருங்கள், அதை போலவே அவர் வந்து ஜெயிச்சிட்டாரு. ஜெயித்த பிறகு நல்லா கவனிங்க, ஜெயித்த பிறகு எங்களை கூப்பிட்டாரு, இன்னும் எத்தனை நாள் நம்ம முடிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டார். பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 30ஆம் தேதி அவருடைய முதலமைச்சராக பதவி ஏற்றுக்க போகிறாரு. அதுக்கு முன்னால் ஒரு 10 நாளைக்கு முன்னால் எங்களை கூப்பிட்டாரு. கூப்பிட்ட உடனே நான் சொன்னேன், ஒரு 2 நாள் போதும், அந்த கிளைமாக்ஸ் மட்டும் அதை எடுத்துட்டா போதும் அப்படின்னு சொன்னேன். உடனே ஏற்பாடு பண்ணுங்க, 2 நாள் தானேன்னு சொன்னார். உடனே அந்த சீக்வன்ஸை பேசணும். அதாவது கிளைமாக்ஸில் ஒரு மோட்டார் படகுல வந்து நம்பியார் போயிடுவார். அவரை சேஸ் பண்ணி அவரை பிடிச்சி அந்த மோட்டார் படகுலேயே வந்து ஃபைட்டு. அந்த ஃபைட்டில் வந்து நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெயின் எஃபெக்ட்டு, ஃப்ளாஷு, தண்டரு எல்லாமே இருக்கும். பார்த்தா ஒரு அந்த கடலில் துரத்தி போய் பிடிக்கணும் அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் சொன்ன உடனே அப்போ என்ன சொன்னார், அப்படியே பேசிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், அண்ணா ரெயின் மட்டும் வேணாம், ரெயின் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து 30ஆம் தேதி நீங்கள் பதவி ஏற்றுக்க போகிறீங்க, ஒரு வாரம் தான் இருக்குது. அந்த ஒரு வாரத்தில் நம்ம வந்து ஏதாவது உங்களுக்கு சளி கிளி ஆச்சுன்னா, சளி பிடிச்சி போச்சுன்னா தண்ணி மாறி ஆகிடும். நம்ம வந்து ஃப்ளாஷ் வச்சுக்கலாம், தண்டர் வச்சுக்கலாம், மற்ற எஃபெக்ட்லாம் வச்சுக்கலாம், ரெயின் மட்டும் வேணாண்ணே அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே mgr சொன்னார், இல்லை இல்லை, ரெயின் எஃபெக்ட் இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும் சீனு, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏன்னா எஃபெக்டே அப்புறமா நல்லா இருக்காது, நீங்கள் அதைப்படியே நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி ரொம்ப கம்பல்ஷன் கொடுத்தாரு. அது மாதிரியே அந்த ரெயின் எஃபெக்டோடு தான் அந்த ஃபைட் இப்போவும் பாருங்கள், பெருசாக பெருசாக இருக்கும் அந்த ஃபைட்டே. அதான் கிளைமேக்ஸு. அதில் வந்து பண்ணும்போது எல்லாத்தையும் எதை பற்றியுமே ஒரு கவனம் செலுத்தாமல் அந்த காட்சியை மட்டுமே கவனம் செலுத்தினார். ரொம்ப அற்புதமாக அந்த காட்சி வந்தது. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறம் வழக்கமாக 30ஆம் தேதி பதவி ஏற்றுக்கிட்டார். ஆனால் பாருங்கள், அது ஒரு நுட்பமான விஷயம் சொன்னார். 25ஆம் தேதி, அதாவது 1977 ஜூன் 25 30ஆம் தேதி பதவி ஏற்றுக்க போகிறார். அந்த 25ஆம் தேதி ஷூட்டிங் முடியுதான். அங்கே தான் ஒரு ஷுட்டு வைக்கிறார் ஸ்ரீதர் சார். அதாவது முடியுது, படப்பிடிப்பு அன்னையோட முடியுது. முடிஞ்ச உடனே எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டாரு, அருகில் கூப்பிட்டாரு. சொன்னார், நான் 30ஆம் தேதி முதலமைச்சராக பதவி ஏற்றுக்க போகிறேன். ஆனால் உங்கள் மனசில் நான் என்றைக்கும் முதலமைச்சருங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. நல்லா கவனிங்க அந்த வார்த்தையை. உங்களுக்குள்ள என்றைக்கும் நான் முதலமைச்சருங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. எந்த சமயத்திலும் நீங்கள் வரலாம், எந்த உதவி வேணாலும் நீங்கள் வந்து கேட்டு என்கிட்ட வரலாம். நான் உங்களுடைய ஆர்டிஸ்ட், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா கவனிங்க. அவர் சொல்கிறாராம், நான் என்னைக்கும் உங்களுடைய ஆர்டிஸ்ட்டு அப்படின்னு என்கிட்ட மட்டும் இல்லை, எங்கள் யூனிட்ல இருந்த எல்லார்கிட்டையும் அதை சொன்னார். அதுதான் mgr அவர் சொல்கிறார். ரொம்ப அதை படிக்கிற போது அப்படியே கண்களில் வந்து கண்ணீர் பணிக்கும். ஏன்னா எப்பேற்பட்ட பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் சொன்னார் பாருங்க. அது அவருக்கு தான் பொருந்தும். பாருங்க, ஒரு பதவி ஏற்றுக்கு போதும்போது கூட யாரும் விட்டு போகக்கூடாது, என்னை யாரும், அது இன்னொரு வார்த்தை சொன்னார், யாரும் என்னை தள்ளி விட்டு விடாதீர்கள் சொன்னாராம். அதாவது என்னை விட்டு தள்ளி போய் விடாதீர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாராம். நீங்கள் எந்த சமயத்திலும் வரலாம், என்ன உதவி வேணாலும் கேட்கலாம், என்னை தள்ளி விட்டு போய்விடாதீர்கள், என்னை தள்ளி பார்க்காதீங்கன்னு சொல்லி திரு mgr அவர்கள் முதல்வராக பதவி ஏற்றுக்கிறதுக்கு முன்னாலே 5 நாளுக்கு முன்னால் அவர் கூப்பிட்டு சொன்னாராம். சொல்கிறார் ஸ்ரீதர் சார், எவ்வளோ உயர்ந்த குணம், உயர்ந்த பண்பு பாருங்கள் திரு எம்ஜிஆருக்கு. அவர் பழகுற காலத்தில் என்கிட்ட மட்டும் இல்லை, எங்கள் யூனிட்டில் எல்லார்கிட்டையும் சமமாக தான் பழகுவார். அவர் எங்கிட்ட பழகுற காலத்தில் நான் நினைப்பேன், இவர் நண்பரா இல்லை உடன்பிறவா சகோதரரா நினைப்பேன். அந்த மாதிரி தான் அந்த பழக்கம் இருந்தது. அவர் ஒரு சகலகலா சகாப்தம் அப்படின்றார். அதாவது அவர் வந்து ஒரு நடிகர் மட்டும், பெரிய நடிகர் மட்டும் இல்லை, பெரிய இயக்குனர். நான் சொன்ன பாருங்க அந்த படங்கள்லாம் பார்த்தா இன்றைக்கும் பிரம்மாண்டமாக வியக்கிறேன். அதிலும் குறிப்பாக அவர் உலகம் சுற்று வாலிபன் ஷூட்டிங் போயிட்டு வந்துட்டாராம் திரு நாகேஷ் அவர்கள். ஸ்ரீதர் சாருடைய எல்லா படங்களும் நாகேஷ் இருப்பார். அந்த நாகேஷ் சொல்லுவாராம், mgr வந்து உலகத்தூர் வாலிபன் ஷூட் பண்ணுறாரு, அது என்னத்துக்கு ஷூட் பண்ணுறாரு, எதுக்கு ஷூட் பண்ணானே தெரியல, அவர் மட்டும் தான் தெரியும், வேறு யாருக்குமே எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னார். நான் கூட நினச்சேன் என்னடா இது இப்படி எடுக்கிறாருன்றாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். ஆனால் படம் பார்த்து பிரமிச்சிட்டேன். அந்த புதுமையான கதையை அவர் எப்படி பாருங்கள், எப்படி வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. மிரண்டு போயிட்டேன் நான் சொல்கிறார், மிரண்டு போயிட்டேன், திணறி போயிட்டேன். அவர் பாருங்க, அந்த அப்போ எப்படிப்பட்ட ஒரு திரைக்கதை ஆசிரியராக அவர் இருந்திருக்கிறாரு, எப்படிப்பட்ட ஒரு நடிகராக இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் பாட்டு நேரில் மெட்டு போட்டு அவர் ஓகே பண்ணுற டியூன் இருக்கு பாருங்க, எல்லா டியூனுமே வந்து ஹிட் ஆனது. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இசைஞானம் உள்ளவர். அந்த இசைஞானம் உள்ளவர் அப்படிங்கிறத விட அவருடைய பணிவும் அவருடைய அன்பும் அவர் பழகின விதமும் மறக்கவே முடியாது. இன்னும் நிறைய அவர் பற்றி சொல்லிட்டே போகலான்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்கார். நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம் இன்னும். ஆனால் பாருங்க, கடைசி சொல்கிற முத்தாய்ப்பு அதுதான். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்துன்னு சொல்லுவார். அதாவது பெருமையில் விற்பார். அதை என்னன்னா, பணி உடையவர்கள் பெருமைக்குரியவர்களாக இருக்கிறாங்க. அவங்க பாருங்க, mgr அந்த பண்பு, அந்த பணிவு, அந்த அந்த கலைக்காக சொல்கிறார் பார்த்தீங்களா. இவங்ககிட்ட என்ன தெரிய போகுதுன்னு நினைக்காம 4 படம் தான் நான் பண்ணி ஜெயிச்சிருக்கிறேன், எங்கிட்ட வந்து என் மூலமாக இன்னும் தெரிஞ்சுக்கணும் இன்னும் தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த கலா ஆர்வம் இருக்குது பாருங்க. அந்த கலை ஆர்வத்தை நான் பிரமிச்சிட்டேன். ஏன் இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும்னா, வளருகிற தலைமுறைக்கு நாம் எந்த வேலை செஞ்சாலும் எந்த பணியில் இருந்தாலும் மேலும் மேலும் அறிந்து கொள்ள வேண்டும்ங்கிற ஆர்வம் நமக்கு வரணும். அதனால தான் சான்றாண்மை வைப்பார், ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை அப்படிங்கிறார். ஒரு ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் தான். பணிதல்னா என்ன? எல்லார்கிட்டையும் பணிந்து பணிந்து தான் mgr சாதிச்சிருக்காரே தவிர அவர் அதிகாரத்தை வந்து அவ்வளோ காட்டுனதே கிடையாது. அதைத்தான் ஸ்ரீதர் சார் வந்து முதல்ல இருந்து சொல்கிறார். 2 நாள் நடிச்சுட்டு போனார், அது அப்படியே நின்றுது. அதுக்கப்புறம் விடலை பாருங்கள். அந்த உரிமை குரலிருந்து மீனவ நண்பன் கடைசி படம் வரைக்கும் அவர் முதல் படம் சுந்தரபாண்டியன் வந்து அவர் டைரக்ட் பண்ண படம் கடைசியாக வந்தது, அது இல்லை. ஆனால் இவர் டைரக்ட் பண்ண படம் கடைசியில் அவரை வச்சு பண்ணது மீனவ நண்பன். அது மாதிரி திரு mgr அவர்கள் ஒரு சகலகலா சகாப்தம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீதர் சார் அவ்வளோ அழகாக பதிவிட்டிருப்பார். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு mgr அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.